விமான நிலையத்தில் உள்ள டாக்ஸிவேயில் இரண்டு விமானங்கள் மோதி விபத்துக்குள்ளானது. அமெரிக்காவில் உள்ள அட்லாண்டா விமான நிலையத்தில் இன்று இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் இரண்டு டெல்டா ஏர்லைன்ஸ் விமானங்கள் மோதிக்கொண்டுள்ளது. சிறிய ஜெட் விமானத்தின் வால் பகுதியில் பெரிய விமானம் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இந்த விமானத்தில் பயணம் செய்ய இருந்த பயணிகள் மற்ற விமானங்களுக்கு மாற்றிவிடப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். டோக்கியோ நோக்கி செல்ல இருந்த டெல்டா ஏர்பஸ் ஏ முன்னூற்றி ஐம்பது ஜெட் விமானத்தின் ரெக்கை அருகில் உள்ள சிறிய ஜெட் விமானத்தின் பின்பகுதியில் மோதியது. இந்த சிறிய ஜெட் விமானம் லுனுசியாவிற்கு புறப்பட தயாராக இருந்தது. இந்த சம்பவம் நிகழ்ந்தபோது இந்த விமானத்திற்குள் இருந்த பயணி ஒருவர் கூறுகையில், பெரும் அதிர்வை உணர்ந்ததாகவும் ஏதோ ஒரு உலோகத்தில் தேய்ப்பது போல் உணர்ந்ததாகவும் பின்னர் பெரிய சத்தம் கேட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டு விமானங்களுக்கும் ரெக்கை மற்றும் வால் பகுதியில் சேதமடைந்தது. இந்த சம்பவம் குறித்து தற்போது விசாரணை நடத்தி வருவதாக மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.